Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க, யூடியூப் சம்பிரதாயம் பண்ணு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது விலங்குகளிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய நல்ல விஷயங்களை பற்றி பார்ப்போம். பிராணிகளிடமிருந்து, மிருகங்களிடமிருந்து, விலங்குகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னவென்று பார்ப்போம். நம்பர் ஒன், சிறுத்தை. சிறுத்தை அதோட கோல், அது ஒரு பார்வை, இதை இதை நினச்சி அடையணுன்ற அந்த ஒரு நம்பிக்கை, வேறு எதை பற்றியும் யோசிக்காது. அடித்தா ஒரே அடி, அது வேலையை முடிச்சிடும். அது மாதிரி நம்மளோட பார்வை, இதை நினச்சி இதை நடக்கணும் அப்படின்னா அதிலேயே ஈடுபாட்டோடு இருந்து சிறுத்தை மாதிரி நம்ம வேலையை நம்ம முடிக்கணும். எல்லா வியாபாரம் சரி, என்னவாக இருந்தாலும், படிப்பு சரி, என்னவாக இருந்தாலும் சரி, சிறுத்தை மாதிரி நம்ம இருக்கணும். மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் எய்ம், எய்ம் மட்டும்தான். முடிக்கிற வரைக்கும் அதை விட்டு நீங்கள் விலகவே கூடாது. அடுத்தது சிலந்தி. சிலந்தி மாதிரி விடாமுயற்சி. அதை வீட்டை கட்டி முடிக்கிற வரைக்கும் அது என்ன பிரச்சனை வந்தாலும், எத்தனை வாட்டி உடஞ்சாலும் அந்த சிலந்தி முயற்சி, புத்தி கூர்மை, அந்த ஸ்பீடு அத்தனையும் இருக்கணும். அந்த ஸ்பைடர் ஸ்பைடர் மேன் மாதிரி பக்காவாக இருக்கணும். நாம் சிலந்தியை நீங்கள் எப்போ பார்த்தாலும் அதோட முயற்சி, அதோட ஊக்கம், அதோட விடாமுயற்சி, அதை நம்ம வந்து பார்க்க பார்க்க நமக்கு வெறி வரணும். அப்பா சிலந்தி மாதிரி நம்ம வாழணும் அப்படின்ட்டு. இந்த சிலந்தியோட வேலையில் இருக்கிற ஒரு அக்கறை, அதை வந்து நான் முடிச்சே தீர்வேன்னு இருக்குது இல்லையா, அந்த அக்கறை நமக்கு இருந்தால் நாமளும் பெரிய வெற்றியெல்லாம் பெறலாம். அடுத்தது யானை. யானையை பொறுத்த வரைக்கும் சின்ன யானை, பெரிய யானை, குட்டி யானை, அதுங்களுக்கு வந்து மரியாதை, பக்காவாக மரியாதை கொடுக்கும். அது வந்து அது பிறக்கும்போதே அதுங்களுக்கு அந்த மரியாதை, டிசிப்ளைனு அதெல்லாம் தானாக வரும். யாரை பார்த்தாலும் ஆசீர்வாதம் பண்ணுறது, அப்புறம் வந்து அந்த பாசம், ஒன்று கீழே விழுந்தால் கூட அதை கை கொடுத்து தூக்கி விடுறது. யானைங்க கிட்ட பெரிய விஷயமே அந்த மரியாதை கொடுக்கறது. நம்ம வீட்டில் வெளியே யாராக இருந்தாலும் சரி, பெரியவங்களை மதிக்க கற்றுக் கொடுக்கறது யானை. யானை கிட்டேருந்து நம்ம பெரியவங்களை மதிக்கிறது எப்படி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு மரியாதை. மரியாதை மட்டும் தெரிஞ்சிடுச்சுன்னா நம்ம லெவலே வேறு லெவல். அடுத்தது பூனை. பூனையை பார்த்திங்கன்னா அது யாரை பற்றியும் கவலைப்படாது, ஜாலியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, அது வந்து அதோட ஸ்டைலே வேறு. அது லைஃப் ஸ்டைலே அப்படியே அருமையாக பூனையை பார்த்துக்கினே இருக்கலாமான்னு இருக்கும். அதுங்க நல்ல ஸ்பீடு, ஒரு எலியை பார்த்தா துரத்திக்கின்னு போகும், ஜாலியாக இருக்கும், எதை பற்றியும் கவலைப்படாது. அது வாழ்க்கையே அது வாழும். அந்த பூனைக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யும். அதனால் பூனைக்கிட்டேருந்து நம்ம கற்றுக்கணும். அவன் நம்மளை பார்த்து ஒரு எதனா சொல்லுவானோ, இவங்க எதனா சொல்லுவாங்களோ, அப்படிலாம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். மற்றவங்கள பற்றி யோசிக்காமல் நமக்கு என்ன பண்ணணும், நம்ம சேமிக்கணுமா சேமிக்கணும், இடம் வாங்கணுமா இடம் வாங்கணும், வீடு கட்டணுமா வீடு கட்டணும். அடுத்தவங்கள பற்றி யோசிக்கக்கூடாது. இதை வந்து நம்ம பூனைக்கிட்டேருந்து கற் கற்றுக்கொள்ளலாம். பூனை அதோட சந்தோஷத்தை அதுவே உருவாக்கி கொள்ளும். அதே மாதிரி நாமும் நம்ம சந்தோஷத்தை நாமளே தான் உருவாக்கி கொள்ள வேண்டும். அடுத்தது எறும்பு. எறும்புனாவே கடின உழைப்பு தான், எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி எறும்புனா சேமிப்பு தான். எதிர்காலத்துக்கு தேவையான உணவை சேமித்து வைக்கும். அதே மாதிரி நாமளும் எறும்பு மாதிரி உழைக்கணும், சேமிப்பில் நம்பர் ஒன்னாக இருக்கணும். அனாவசிய செலவெல்லாம் பண்ணாமல் சேமிப்பு சேமிப்பு சேமிப்புன்னு வாழ்வோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.